உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலேயே ஏன் உலகத்திலேயே நாகரீகம்னா என்னன்னு தெரியாத, கொஞ்சம் கூட இங்கிதம் இல்லாத ஒரு கட்சி இருக்குன்னா அது வந்து நாம் தமிழர் கட்சிங்கிறது தான். தமிழர் பேரில் கட்சி வச்சுக்கிட்டு தமிழ் தேசியம்ங்கிற கொள்கையை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட தமிழர்களோட நாகரிகத்தை பின்பற்றாமல் மேடைக்கு மேடை, பேட்டிக்கு பேட்டி, ஒவ்வொரு இடங்கள்லையும் நாம் தமிழர் கட்சியோட தலைவர்லேருந்து அடிமட்ட தொண்டர் வரைக்கும் வன்மங்களையும் பிறர் மீது அவதூறுகளையும் பரப்பிட்டு வராங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் ஒருத்தரை பற்றி எதிர்மறையான கருத்துக்களை பேசுகிறவங்கள வந்து ஹீரோவாக பார்க்குற ஒரு மனநிலை உருவாயிருச்சு. அன்னைக்கு வந்து ஒரு அவதூறோ இல்லை வேற ஏதோ பேசுகிறோன்னா அதை மற்றவங்களுக்கு தெரியாத அளவில் காதில் குசு குசுன்னு பேசுவோம், இல்லை வந்து ரகசியமாக பேசுவோம். இன்னைக்கு மேடை போட்டு பேசுகிற அளவுக்கு வந்திருக்குன்னா ஒரு கூட்டம் ஒருத்தன் என்ன பேசினாலும் அதை கைத்தட்டுறதுக்குன்னு உருவாயிருது. அதனால தான் இன்னைக்கு வந்து கண்ட கண்டவங்களாம் வந்து மேடை ஏறி மைக்கை பிடிச்சி அதை இப்படி இதை இப்படின்னு ஆதாரம் இல்லாத அநாகரிகமான சொற்களை மேடைகளில் பேசிக்கிட்டு வரான். மேடையில் பேசுகிறதுக்கும் மைக்கை பிடிச்சி பேசுகிறதுக்கும் கொஞ்சமாவது ஒரு வரைமுறை இருக்குது. அந்த வரைமுறைகளை பின்பற்றணும். நேற்று எட்டயபுரத்தில், தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் வந்து இசை மதிவானன் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசுகிறார். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டவர் 2024. இவர் என்னவோ தான் வந்து தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரியே வந்து பேசிக்கிட்டு இருப்பார். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் கொடுக்குற பேட்டிகள்லையோ அவர் பேசுகிற மேடைகள்லையோ இல்லை அவர் பொது இடங்களில் பேசுகிறதையோ பார்த்தீங்கன்னா தான் தான் 2024 மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினருங்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட அவர் வந்து அப்படி தான் நினைக்கிறார். நான் வந்து 2024 தென்காசி மாவட்ட பாராளுமன்றத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. நேற்று வந்து அரசு அதிகாரிகளை பற்றி ரொம்ப கொச்சையாக தரம் தாழ்ந்து நம்ம வந்து அந்த மாதிரிலாம் பேசவே முடியாது, அந்த மாதிரி வந்து பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு இந்தியாவில் முறையாக வருமான வரி கட்டிக்கிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். மற்ற எல்லாருமே வந்து ஊழல் பண்ணுறாங்க, தங்களோட வருமானத்தை கூட்டி குறைச்சி காட்டுறாங்க. ஆனால் அரசு அதிகாரிகள் எந்த இடத்துலையுமே அரசாங்கத்தோட வரி பணத்தையோ இல்லை அவங்க கட்ட வேண்டிய வரியவோ குறைச்சி காட்டவே முடியாது. ஏன்னா அவங்களோட அக்கௌண்ட்டில் வருது, அதை அப்படியே அதுக்கு தகுந்த மாதிரி வரி கட்டுறாங்க. இன்னைக்கு முறையாக வரி கட்டக்கூடிய உண்மையான குடிமகன்கள் அப்படின்னு பார்த்தா அது அரசு ஊழியர்கள் தான். அப்பேற்பட்ட அரசு ஊழியர்களை இந்த இசை மதிவானன் அப்படிங்கிற நபர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
அரசாங்க அதிகாரி மாதிரியா பேசுறீங்க? அரசாங்க அதிகாரி மாதிரியா பேசுறீங்க? அரசாங்க அதிகாரி எப்படி இருக்கணும்? இந்த நாட்டு மக்கள் நல்ல மக்களாக வாழணும். குடியார குடியாருன்னு சொல்லக்கூடாதுங்க, மது பிரியர்னு சொல்லுங்க. அடே அப்பா, மரியாதை. திருடன் சொல்லாதீங்க, திருடர் அப்படி சொல்லுங்க. தர்ன்னு சொன்னா தான் அவருக்கு மரியாதை வருமா? திருடன் சொன்னா அவர் தூக்கு போட்டு செத்துருவாரா? நம்மளை பார்த்து அக்யூஸ்ட் மாதிரியே சொல்றது. ஏ இங்க வாயா, அங்க போயா, ஏ வேலையா வாயா, இங்க வாயா. அவங்க வீட்டுல வேலைக்கு 2 ரூபாய்க்கு போய் நிக்க மாதிரி விளக்க மாத்திரம் எடுத்து ஒரு நாள் அடிக்கணும். ஏன்டா என் வரி பணத்துல வாங்க சம்பளம் வாங்குற நாய் என்னை பார்த்து வா போன்னு பேசுவியா? கேப்பல்ல கேப்ப. அரசு அதிகாரி எவனாவது ஒருத்தன் எங்காவது ஒருத்தன் என் வரி பணத்துல சம்பளம் வாங்குற எந்த சாதாரண பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மரியாதை கொடுத்திருக்க? மக்களை என்னைக்கு மரியாதையா உட்கார வச்சு பேச துப்பு இல்லையோ? ஒண்ணு இல்லைங்க, காவல்துறை வருவாய்த்துறை எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன், ரிட்டையர்ட் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாய் மதிக்காது உங்களை. ரிட்டையர்ட் ஆயிட்டீங்கன்னா ஒரு நாயும் மதிக்காது. தெருல ஒரு நாய் வரைக்கும் சத்தம் சொல்றேன்.
அவர் சொல்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. அரசு அதிகாரிகள்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் பாடம் எடுக்கிறாராம். என்னமோ இவர் வந்து குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4 எக்ஸாம் எழுதி இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியில் போய் உட்கார்ந்துருக்காருல்ல. ஒவ்வொருத்தனும் அவன் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அடிமட்ட நிலைமையில இருந்து பரீட்சை எழுதி இன்னைக்கு வந்து அரசு ஊழியர்களாக இருந்துகிட்டு இருக்கு. ஒரு சிலருக்கு அதில் வந்து விலக்கு இருக்கலாம், ஒரு சிலர் பணம் கொடுத்து வேலைக்கு வந்திருக்கலாம். அதுக்காக ஒட்டுமொத்த அரசு அதிகாரிகளையுமே வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த அரசு அதிகாரிகளும் லஞ்சம் வாங்குறாங்க, ஊழல் பண்றாங்க, அரசியல்வாதிகளுக்கு துணை போறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100க்கு கிட்டத்தட்ட 70% பேர் வந்து இன்னைக்கு நேர்மையாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள நேர்மையாக பணி செய்ய விடுறதில்ல அரசு அதிகாரிகள். இன்னொன்று, இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் புரட்சி போராளின்னு பேசுவானுங்க. போய் கொண்டு போய் அரசு அதிகாரிகள்கிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுப்பான், அந்த இடத்துல இது நடக்கு அது நடக்குன்னு. ஆனால் கடைசியில் பொட்டி வாங்கிட்டு அவனுக்கு கமிஷன் வந்தவொடனே என்ன பண்ணுவான், அந்த பெட்டிஷனை வாபஸ் வாங்கிட்டு போயிடுவான். இல்லை அதை பற்றி மேற்கொண்டு புகார் கொடுத்ததை போய் சாட்சி கூட சொல்ல மாட்டான். அந்த மாதிரி வாபஸ் வாங்கிட்டு ஓடிடுவான். அப்போ அந்த இடத்துல மாட்டக்கூடியது யாரு? அரசு அதிகாரிகள். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் அரசு அதிகாரிகள் அடிபட்டு மிதிப்பட்டு சரி நமக்கு எதுக்கு வம்பு, இந்த மாதிரி நேர்மையாக இருக்கிறவனுக்கு எதுக்கு உதவணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்து இன்றைக்கி நிறைய பேர் விலகி ஒதுங்கி போகிறாங்களே ஒழிஞ்சு 100க்கு 70% அரசு அதிகாரிகள் இன்னைக்கும் நேர்மையானவர்களாக தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம கண்கூடாவே பார்க்க முடியும். இதில் வந்து இவர் வந்து அரசு அதிகாரிகள் எப்படி இருக்கணும்னு பாடம் எடுக்கிறாராம். இவருக்கு முதல்ல பாடம் எடுக்கணும், ஒரு மேடையை பிடிச்சி மைக்கில் பேசும்போது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இன்னொரு விஷயத்த சொல்றாரு, குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்னு சொல்லணும். இதை வந்து அரசு அதிகாரிகள் சொன்னாங்களா? இதை சொன்னது அரசியல்வாதிகள். நீ அரசு அதிகாரிகளை பற்றி இப்படி தரக்குறைவாக பேசுறத இதே அரசியல்வாதிகளை பற்றி நாயே பேயே அவனை இவனன்னு பேச முடியுமா? ஆளுங்கட்சி திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, பாஜக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது. அங்கே உள்ள அரசியல்வாதிகளை வந்து நீ இப்படி பேச முடியுமா? அரசு அதிகாரிகளை என்ன பேசினாலும் அவங்க கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற நோக்கத்துக்காக அவங்கள என்ன வேணாலும் தரக்குறைவாக பேசுறதா? அதே மாதிரி இங்கே வாயா அங்கே போயா அப்படின்னு சொல்லி பேசுனாங்களாம். உன்ன மாதிரி தரம் தாழ்ந்த நாய்களை வந்து மறுபடியும் எப்படி பேசுவாங்க? உங்களுக்கு மரியாதை கொடுத்தா பேசுவாங்க. நீயும் முதல்ல அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுத்தாதான் மற்றவங்க உனக்கு மரியாதை கொடுப்பாங்க. நீ பேசுறது எல்லாமே அயோக்கியத்தனம், பொறுக்கித்தனம், மொள்ள மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம், இதை பூரா பண்ணிட்டு பேசுறது பூரா மேடைக்கு மேடை வந்து அநாகரிகமாக பேசிக்கிட்டு இருந்தா உனக்கு எப்படி மரியாதை கொடுத்து கூப்பிடுவாங்க? உனக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதை தான் கொடுப்பாங்க. அதனால ஒன்று அப்படி கூப்பிட்டுருந்தாங்கன்னா அந்த அரசு அதிகாரிகளை நம்ம பாராட்ட தான் செய்யணுமோ ஒழிஞ்சு அவங்கள நம்ம வந்து திட்டக்கூடாது. அதே மாதிரி ஏன் வரி பணத்தில் சம்பளம் வாங்குற நாயின்னு சொல்கிற. உன் வரி பணத்தில் தான் வாங்குறான்னு நீ மட்டும்தான் சம்பளம் கொடுக்குறியா? இந்தியாவில் இருக்கிற அத்தனை கோடி மக்களோட வரி பணத்துலேருந்து தான் அரசு அதிகாரிகள் வந்து சம்பளம் வாங்குறான். அதுவும் என்னமோ உங்களை மாதிரி வெளிநாட்டில இருந்து திரள் நிதினும் ஒவ்வொரு ஊர் ஊராக தெரு தெருவாக போய் திரள் நிதின்னு வாங்கி அதை அப்படியே வாங்கி பாக்கெட்டுக்குள்ளே போட்டுட்டு போகலை ஒவ்வொருத்தனும். அவன் வந்து கஷ்டப்பட்டு படித்து எக்ஸாம் எழுதி வேலைக்கு போய் அவன் அரசு அதிகாரியாக உட்கார்ந்து கண்டவங்கிட்டலாம் ஏச்சு வாங்கி உன்ன மாதிரி முள்ள மாதிரிகள் முடிச்ச விக்கிகள் இவங்ககிட்டலாம் வந்து பேச்சு வாங்கி ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் உழைச்சி அதுக்கான சம்பளத்தை அவன் வாங்கிக்கிட்டு இருக்கான். நீ கொடுக்குற வரி பணத்தை அப்படியே வாங்கி அவன் பாக்கெட்டில் போட்டுட்டு போகல. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. என்னமோ வந்து ஒருவேளை உன் குடும்பத்தில் இருக்கிறவன் உன் கட்சியில் இருக்கிற அரசு அதிகாரிகள் வந்து அந்த மாதிரி வாங்கலாம், உன் வரி பணத்தில் அப்படியே ஆயா வந்து சம்பளத்தை வாங்கி போட்டு போகலாம். உண்மையாக உழைக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இன்னைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க, புரியுதா? அதே மாதிரி வந்து எவனாவது ஒருத்தன் மரியாதை கொடுத்துருக்கானா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். போட்ட வீடியோக்கு முன்னால் ஒரு பேச்சு பேசியிருப்பாப்புல. அவர் ஊரில் உள்ள இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து என்னப்பா இப்படி பண்ணுறாங்க, ஏன்பா இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு வந்து ரெக்யூஸ்டாக பேசினாங்க. அரசு அதிகாரிகள் வந்து ரெக்யூஸ்டாக பேசினாங்கன்னு. உன்ன மாதிரி ஆள்கிட்டலாம் வந்து ரெக்யூஸ்டாக அதிகாரிகள் பேசினா நீ அவங்கள வந்து இப்படி தான் சொல்லுவ. உன்ன மாதிரி மட்டும் இல்லை, எல்லார்கிட்டையுமே ஒருத்தன் தவறே பண்ணியிருந்தாலும் அவங்கக்கிட்ட மரியாதையாக பேசக்கூடிய அரசு அதிகாரிகள் இன்னைக்கும் அரசு பணியில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. உன் கண்ணுக்கு நீ போதை அடிச்சுட்டு அலைகிற உன் கண்ணுக்கு வந்து அது தெரியாமல் இருந்திருக்கலாம், அதனால வந்து நீ இப்படி பேசலாம். அதே மாதிரி மரியாதையாக பேச துப்பில்லையோ அப்படின்னு சொல்லுத. அதை வந்து நம்ம வேற மாதிரி சொல்லலாம், துப்பிட்டு கூட பேசலாம் அந்த மாதிரி மூஞ்சிகளை. அந்த அளவுக்கு நீங்கள் தான்டா மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் அரசு அதிகாரிகளையும் வந்து குறை சொல்றதுக்கு வந்துட்டீங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் யாரை தான் குறை சொல்லாமல் இருந்திருக்கீங்க? இருக்கிறதுலையே நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவன் மட்டும்தான் நல்லவன், மற்றபடி உலகத்தில் எவனுமே நல்லவன் கிடையாது, எல்லாவனும் அயோக்கியம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா பூனை வந்து தான் கண்ணை கட்டிக்கிட்டு உலகமே இருண்டு போச்சுன்னா உலகம் இருண்டுருப்பான். முதல்ல வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்க 1-2 நல்ல தம்பிகளும் நல்ல உறவுகளும் வெளியில் வாங்க. வெளியில் வந்து இந்த மாதிரி நாதாரிகள் நாய்கள் என்ன பேசுது, இதெல்லாம் வந்து ஏற்புடையதா, பொதுமக்கள் மத்தியில் எப்படி போகும், இப்பேற்பட்ட நாதாரிகள் இருக்கக்கூடிய கட்சியில் நம்ம பயணிக்கணுமா அப்படிங்கிறத நாம் தமிழர்ல கட்சியில் பயணிக்கக்கூடிய ஒரு சில நல்லவங்க யோசிச்சு பார்க்கணும். இன்னொன்று, இந்த கருத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க பார்த்தீங்களா அரசு ஊழியர்கள், அவங்கள தான் முதல்ல நம்ம குறை சொல்லணும். உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்களா, அதை வந்து அச்சு பிசலாமல் செய்யக்கூடியது வந்து நாம் தமிழர் கட்சி தான். எங்கே போனாலும் சரி, ஒரு நாள் வந்து நல்லவன் மாதிரி பேசுவான், இன்னொரு இடத்துல வந்து அவனை வந்து திருட்டு பையன்மா. அப்போ சோறு வாங்கி திங்கும் போது உங்களுக்கு அதெல்லாம் தெரியலையாடா? அரசு அதிகாரிகளுக்கு ஒவ்வொரு நேரத்திலும் நாங்கள் வந்து அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் தான் குரல் கொடுத்தோம், போராட்டத்துக்கு நாங்கள் தான் வந்து போய் குரல் கொடுத்தோம்னு போய் ஒரு ஃபோட்டோ ஷூட் மட்டும் நடத்திட்டு வந்துடுது. ஆனால் வெளியில் வந்து என்கிட்ட சம்பளம் வாங்கி திங்கிற நாயின்னு பேசுறது, இதெல்லாம் எப்பேற்பட்ட தரக்குறைவான வார்த்தைகள் தெரியுமா? இதை ஒரு மைக்கு பிடிச்சி வேற பேசுகிறான், அதுக்கு பின்னாடி 4 பேர் இருந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வேற இருக்கான். அதுக்கு அறிவு கிட்ட ஜென்மங்கள்னா அது வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்க இந்த மாதிரி ஒரு சில ஜென்மங்கள் தான். அரசியல்னா என்னன்னே தெரியாமல், அதுவும் தமிழ் தேசிய அரசியல்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு தாண்டா முதல்ல வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சொரணம் இல்லை. முதல்ல ஒரு மைக்கை பிடிச்சி பேசுறது எப்படி பேசணுங்கிறத கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்களாம் மைக்கை பிடிச்சி பேசுங்க, சரியா? அதுக்கப்புறம் குறிப்பிட்டே சொல்கிறோம், காவல்துறை வருவாய்த்துறை எல்லாத்தையும் தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு. காவல்துறையிலையும் வருவாய்த்துறையிலையும் எத்தனையோ அதிகாரிகள் இருக்காங்க, நல்ல அதிகாரிகள். அந்த அதிகாரிகள்லாம் உங்கள் கண்ணுக்கே தெரியலையா? நீங்கள் பேசிட்டு போயிருவீங்க. காவல்துறை அதிகாரியை திருச்சியில் இருக்கிற வருண்குமார் ஐபிஎஸ்ஸை வந்து நீங்கள் வந்து கண்டமானிக்கு பேசிட்டு போயிட்டீங்க. சீமானு, சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக்கு உங்களை மாதிரி ஆட்கள்லாம் கண்டமானிக்கு பேசிட்டு போயிருவீங்க. அதுக்கப்புறம் மறைமுகமாக போய் ஐயா ராசா எங்களை விட்டுருங்கன்னு காலில் போய் விழுந்துருவீங்க. ஆனால் உங்களை நம்பி இருக்கிற அந்த ஃபாலோவர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, உங்கள் கட்சி ஃபாலோவர்ஸ், அவனுங்க வந்து என்னத்தையாவது சமூக வலைதளத்திலேயோ பொது இடத்துலையோ அரசு அதிகாரிகளையும் காவல்துறையும் பற்றி தவறாக பேசிடுவான். கடைசியில் கஷ்டப்பட போகிறது அவன்தான். அதனால் தவறான முன்னுதாரணங்களை இந்த மாதிரி பொது இடங்களில் விதைக்கிற நாம் தமிழர் கட்சியையும் அந்த கட்சியில் இருக்கிற இது மாதிரியான தரம் தாழ்ந்த நபர்கள் மேலே காவல்துறையும் அரசாங்கமும் உரிய நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்கலைன்னா இவனுக்கு பின்னாடி ஒரு தீவிரவாதிகள் மாதிரியான ஒரு கூட்டம் கூடும். அது நாளைய சமூகத்துக்கு, இளைஞர் சமூகத்துக்கு கண்டிப்பான முறையில் நல்லதே கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும். ரிட்டையர்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களை தெருவில் போகிற நாய் கூட மதிக்காதுன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகி எவ்வளோ பெருமைகளோட எவ்வளோ தன்மையாக வாழக்கூடிய எத்தனையோ அரசு அதிகாரிகள் இருக்காங்க. அப்போ அவங்களையெல்லாம் சேர்த்து தான் நீங்கள் சொல்கிறீங்களாடா? நீ என்னத்தை பண்ணிட்டு, நீ என்ன வேலை பார்க்க, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒவ்வொரு ஊர்லேயும் போய் பிச்சை எடுக்க வேண்டியது, ஒவ்வொரு கம்பெனியாக போய் பெட்டிஷனை போட்டு அதை இழுத்து மூடுறதுக்கு என்கிட்ட காசு தரலன்னா உன் கம்பெனியை இழுத்து மூடுவோன்னு மிரட்ட வேண்டியது. இது வரைக்கும் உங்களால் இந்த தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு நல்லது நடந்திருக்குன்னு சொல்ல முடியுமா? நேற்று எட்டயபுரத்தில் கூட்டம் போட்டிங்களே, நீங்கள் வந்து அங்கே ஊழல் செய்கிறவங்களை பற்றி பேசுகிறீங்க, அது தவறு கிடையாது. அங்கே ஊழல் செய்கிற அதிகாரிகளையோ இல்லை ஊழல் செய்த அரசியல்வாதிகளையோ 1-2 பேர் இருக்காங்க, 1-2 பேரில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள கண்டிங்க, அவங்கள வந்து சட்டையை கழட்டுங்க, அவங்கள வந்து வேலையை விட்டு நீக்குங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்த அதிகாரிகளும் அப்படி தான் இருக்கான், அரசு ஊழியரும் அப்படி தான் இருக்கான் அப்படிங்கிறத கண்டிப்பான முறையில் பொது சமூகம் ஏற்றுக்கிடாது. நானும் ஏற்றுக்கிட மாட்டேன். ஏன்னா நானும் ஒரு அரசு ஊழியரோட மகன் அப்படிங்கிற முறையில் நீங்கள் பேசுகிற கருத்துக்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. எந்த அரசு ஊழியர்களும் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இது மாதிரியான நபர்கள் மேலே அரசு ஊழியர் சங்கங்கள் புகார் கொடுத்து இவங்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறத மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, நாம் தமிழர் கட்சிங்கிறதும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஒரு சில உறுப்பினர்களும் இந்த தமிழ்நாட்டை பிடிச்ச விஷ கிருமிகள், இவங்களை வந்து மருந்தை தெளித்து விரட்டணும்லாம் நினைக்கக்கூடாது. இவங்களை நம்ம வந்து ஒரு கிருமி பரவுதுன்னா அந்த கிருமியை வந்து நம்ம விரட்டணும்னு நினைக்கக்கூடாது, கொல்லணும்னு நினைக்கணும். அந்த மாதிரி தான் இந்த மாதிரியான நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்க இவங்களெல்லாம் நாட்டை விட்டே விரட்டினாதான் முதல்ல இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கும். ஏன்னா நான் நல்லது பேசுறேன், நான் அதை பேசுறேன், இதை பேசுறேன்னு வெறுப்பு பிரச்சாரங்களை மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி என்னைக்காவது ஒரு நாளாவது ஒரு இடத்துலையாவது மற்றவங்க மேலே வெறுப்பை தவிர வேற எதையாவது பேசியிருக்காங்களா? முன்னேறதுக்கான வழி என்ன, இளைஞர்களை வழி நடத்துறதுக்கான வழி என்ன, எதையுமே பேசுறது கிடையாது. இப்போ வாயில வாரது பூரா ஃப்ராடு பேசுவானுங்க, இந்த மாதிரி வெறுப்பை பேசுவானுங்க. அதனால தமிழக இளைஞர்களும் பொதுமக்களும் தெரிஞ்சுக்கிட வேண்டியது ஒன்று தான். நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியில் உள்ள பேசுகிறவங்களும் ஏதோ உணர்வு பூர்வமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்பி அவங்களோட வார்த்தைகளுக்கு மயங்கிறாதீங்க. அவங்க பேசுகிறது எல்லாமே வெறுப்பு பிரச்சாரம் தான். யாரையுமே வந்து நல்லவன் சொல்ல மாட்டான். நாம் தமிழர் கட்சியில் இருந்தால் நீ நல்லவன், இல்லைன்னா கெட்டவன் அப்படிங்கிறத சொல்லுவான். அதனால் பொதுமக்கள் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கணுமா இல்லை நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கணுமா, அவங்களுக்கு ஓட்டு போடணுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.